உயிரினங்களில் யானையால் மட்டுமே துள்ளி குதிக்க முடியாது. ஓரிடத்தில் தண்ணீர் இருக்கிறது என்பதை சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் வரும்போதே வாசனை மூலம் தெரிந்து கொள்ளும். யானையின் பற்கள் சுமார் 5 கிலோ எடை வரை இருக்கும். ஆப்பிரிக்க யானைக்கு 4 பற்கள் தான். 6 முறை பற்கள் விழுந்து முளைக்கும். கடைசி நேரம் பல் விழும்போது சரியாக சாப்பிடாது. நன்கு வளர்ந்த ஆப்பிரிக்க யானையின் தந்தத்தின் நீளம் சுமார் 7 அடிகள் வரை இருக்கும். யானை துதிக்கையின் மூலம் 7.5 லிட்டர் தண்ணீரை எடுத்து குடிக்கும் திறனுடையது. யானை ஒரு நாளைக்கு 350 லிட்டர் தண்ணீர் குடிக்கும். ஆப்பிரிக்க யானை சூரிய வெப்பத்திலிருந்து காத்து கொள்வதற்கு முதலில் தண்ணீரை எடுத்து தனது உடலில் தெளிக்கும். பின் புழுதியை எடுத்து உடம்பில் தூற்றிக்கொள்ளும். இது சகதியாக மாறி உடலில் படிவதால் வெப்பத்திலிருந்து காத்து கொள்ளும். பூச்சிக்கடியிலிருந்தும் இப்படிதான் காத்து கொள்ளும். யானை துதிக்கையின் நுனி மூலம் சின்ன குண்டூசியை கூட எடுத்துவிட முடியும். யானைகளால் 60 கட்டளை வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியும். சுமார் 70 வருடம் வரை உயிர் வாழும். யானையின் தகவல் தொடர்பு முறை பூனையை போன்றே இருக்கும். பொதுவாக ஒரு யானை கூட்டத்தில் 1 முதல் 1000 யானைகள் வரை இருக்கும். கூட்டத்தை வழிநடத்தி செல்வது வயதான பெண் யானைதான். பொதுவாக யானை கூட்டத்தில் பெண் யானைகளும் குட்டிகளும் தான் இருக்கும். வயது வந்த ஆண் யானைகள் கூட்டத்தை விட்டு பிரிந்துவிடும். பெண் யானைகள் 4 வருடத்திற்கு ஒரு முறைதான் குட்டி போடும். அதிசயமாக சில நேரங்களில் 2 குட்டிகள் கூட ஈனுவதுண்டு. யானை தொடர்ந்து 24 மணி நேரம் தண்ணீர் அருந்தவில்லை என்றால் உயிரை விட்டுவிடும். யானையின் துதிக்கை சுமார் 1,50,000 தசைகளால் ஆனது. மனித உடம்பில் மொத்தம் தசைகள் 640 தான். தாய்லாந்து நாட்டின்